அர்ஜுனா கதைச்ச கதையை பற்றி ஆரம்பத்திலே நான் அதை தப்புன்னு சொல்லி அர்ஜுனா நான் பேசிட்டேன். அதுக்காக தாங்கள் லஞ்சங்களை வேண்டிக் கொண்டு சில சில நாட்டட்டை ஒரு சில நாட்டட்டை ஒரு சில எங்களோட தமிழ் என்ன, தமிழ் தேசியம் என்ன, தமிழுக்காக கத்துறவங்க எல்லாரும் தங்களோட சுயநலங்களை விட்டு இருந்தாலே எங்களந்த சமூகங்கள் எங்களந்த தமிழ் உறவுகள் வடக்கு கிழக்கிலேருந்து எல்லாரும் ஒன்றிணைஞ்சு ஒரு தனி நல்லவன் இல்லை. சில பேர் வந்து பகிரங்கமான முறையில் வேலை செய்கிறாங்க, சில பேர் ரகசியமான முறையில் நசுங்கிடாத வேலை செய்கிறாங்க. இன்றைக்கு எங்களுடைய ஆட்கள் சரி, இன்றைக்கு வந்து யுத்தம் முடிஞ்சு இன்றைக்கு 15 வருஷம் என்ன கொண்டு அவர் அப்படி இவர் இப்படின்னு சொல்லி அப்படியா ஒருத்தர் கருத்தில் நின்று கொண்டு தேர்தல் கேப்பினியாக இருந்தால் ஒரு காலம் இப்போ இன்றைக்கு பார்க்கலையோ, இன்றைக்கு யாழ் மக்கள் விட்ட பிள்ளை. ஏனென்று சொன்னால் நாங்கள் சங்கு சின்னத்தை உருவாக்கி சங்கு சின்னத்தின் கீழே.
வணக்கம் ஐயா.
வணக்கம். என்னை பொறுத்தளவில் உள்ளூராட்சி சபை தேர்தலாக இருந்தாலும் சரி, வடமாகாண சபை தேர்தலாக இருந்தாலும் சரி, நாடாளுமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி, ஜனாதிபதி தேர்தலாக இருந்தாலும் சரி, எங்களந்த சமூகங்கள் எங்களந்த தமிழ் உறவுகள் வடக்கு கிழக்கிலேருந்து எல்லாரும் ஒன்றிணைஞ்சு ஒரு குடையின் கீழ் ஒற்றுமையாக நின்று ஒரே குரல் நின்று தேர்தலில் வந்து ஈடுபட்டு அது கூடாக எதுவும் செய்வினையாக இருந்தால் ஓரளவில் நன்மை கிடைக்கும். இல்லை என்று சொன்னால் எல்லாம் சிதறி சின்ன பின்னமாக்கி அந்த சுயேட்சை இந்த சுயேட்சை என்று சொன்னால் இன்றைக்கு இந்த நாடாளுமன்ற தேர்தல் பார்க்க இல்லையோ 400 சுயேட்சையாக்கள் இறங்கி வேலை தேர்தல் இட்டவை. அதே மாதிரி தான் இன்றைக்கும் எங்கட காது போடவே எத்தனையோ பேர் சுயேட்சையாக இந்த உள்ளூராட்சி தேர்தல் கேட்கறதுக்கு இருக்கிற யாழ்ப்பாணத்திலையும் சரி, தீவகங்கள்லையும் சரி, இஞ்சால வடமராட்சி சைட்லையும் சரி, எத்தனையோ பேர் இன்றைக்கு தாங்கள் தனியாக தனியாக சுயேட்சையாக கேட்டு தாங்கள் இதில் பங்கு பெற்றிருக்கன்னு சொல்லி ஒரு சில பேர் இருக்கிற. அப்போ இதுகள் எல்லாத்தையும் தவிர்த்து முதல் நாங்கள் ஒன்றுபடணும். எங்களோட தமிழ் என்றா என்ன, தமிழ் தேசியம் என்றா என்ன, தமிழுக்காக கத்துறவங்க எல்லாரும் தங்களோட சுயநலங்களை விட்டு முதல் ஒன்று தங்களோட ஈகோ கௌரவங்களை விட்டு ஒன்று சேரணும். எல்லாரும் ஒன்று சேர்ந்து ஒரு குடையின் கீழ் நின்று இது என்ன உள்ளூராட்சி தேர்தல், வடக்கு மாகாண சட்ட தேர்தல், மாகாண சபை தேர்தல் என்றாலும் சரி, நாடாளுமன்ற தேர்தலும் சரி, ஒன்றிணைஞ்சு கேட்பமா இருந்தால் ஒன்றிணைஞ்சு கேட்டு நாங்கள் எல்லாரும் ஒரு குடையின் கீழ் நின்று வெற்றி அடைஞ்சு அந்த வெற்றியின் ஊடாக எங்கள் இந்த தமிழ் மக்கள் இந்த பிரச்சனைகளுக்கு ஓரளவில் முற்றுப்புள்ளி காணலாம். எங்களுக்கு வந்து வடக்கு கிழக்கு இன்றைக்கு அவங்க பிரித்து தர்றாங்களோ இல்லையோ அது வேறு பிரச்சனை. ஆனால் நாங்கள் இன்றைக்கு மற்ற சமூகங்கள் மாதிரி நாங்களும் சம உரிமையோட நாங்களும் வாழக்கூடிய ஒரு சாத்தியக்கூறு எங்களுக்கு இருக்குது. ஆனால் இவங்கள் இன்றைக்கு தங்களோட சுயநலாபங்களுக்காக தாங்கள் பிரிஞ்சு நின்று கொண்டு தாங்கள் வேற்றுமையை காட்டிக்கொண்டு தங்களோட ஈகோ பிரச்சனைகளை வச்சுக்கொண்டு அவர் அப்படி இவர் இப்படின்னு சொல்லி அப்படியாக ஒருத்தர் கருத்தில் நின்று கொண்டு தேர்தல் கேப்பினியாக இருந்தால் ஒரு காலம் இப்போ வல்லடுத்துறைக்கு ஜனாதிபதி கௌரவ ஜனாதிபதி அவர்கள் வந்திருந்ததில் அதில் கேட்கிறார், ஒட்டிங் டோலர் நிப்பாட்டணுமோ நிப்பாட்டக்கூடாதுன்னு கேட்க மக்கள் சொல்லின உடனடியாக நிப்பாட்டணும்னு சொல்லி அதை அவர் ஏற்றுக்கொண்டு நான் கட்டாயமாக ஒரு சில இதுக்குள்ள அந்த நிப்பாட்டுறேன்னு சொல்லி போட்டு போனார். ஆனால் இன்றைக்கு பாராளுமன்றத்தில் கடத்தல் அமைச்சர் என்ன சொல்கிறார், பொட்டிங் டோலருக்கு நாங்கள் ஒரு இடம் ஒன்று பார்த்து அவைக்கு அதில் தொழில் செய்கிறதுக்கு நாங்கள் ஒரு ஆய்வு உண்டு, ஒரு கலந்துரையாடல் செய்யணுமா. இது ஏற்கனவே ரணில் விக்ரமசிங்கா இருக்கைகளை இப்படி ஒரு தீர்மானத்தை கொண்டு போய் அங்கே வந்து அமைச்சர் மட்டத்தில் இது நிராகரிக்கப்பட்டது.
பாராளுமன்றத்தில் அமைச்சர் மட்டத்தில் நிராகரிக்கப்பட்டு தடை செய்யப்பட்ட தொழில் முற்று முழுதாக தடை செய்யத்தான் வேண்டும் என்று சொல்லி நிராகரிக்கப்பட்டது. திரும்பி இவர் இப்போ திருப்பி அடுத்த ஏனென்று சொன்னால், முதல் இருந்த அமைச்சர் எந்த ரூட்டில் போனாரோ அதுதான் அந்த ரூட்டில் தான் இவரும் போய் கொண்டிருக்கிறார். அப்போ இவற்றை பின்னணி என்னன்னு யோசிச்சு பார்க்கணும். நீங்கள் இவற்றை பின்னணியை யோசிச்சு பாருங்க. இதுதான் எங்களது பிரச்சனை, தமிழ் மக்கள் இந்த பிரச்சனை, எங்களது பிரச்சனை. இன்றைக்கு வாரவன் எல்லாரும் தமிழ் மக்களை சாகடிக்கிறாங்களே தவிர தமிழ் மக்களுக்கு ஒன்றை சேர்த்து ஒன்று செய்து ஒரு விமர்சன ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வர்றதுக்கு எவனும் பார்க்கல. இன்றைக்கு நீங்கள் வெளிநாட்டில் போய் என்ன கத்தி என்ன பிடுங்க போறீங்களோ? இஞ்ச முதல் ஒன்று சேருங்க. அவன் ஒன்று சேர்ந்து கொண்டு சொல்லி எல்லாரும் ஒற்றுமையாக கொண்டு வடக்கு கிழக்கில் ஒன்று சேர்ந்து கொண்டு எங்களை இந்த பிரச்சனை எழுதி கொடுங்கோ, போய் கதையுங்கோ, செய்யலையே ஒட்டுமொத்தமாக நீங்கள் வெளியில் வாங்கோ, வடக்கு கிழக்கு புறக்கணிங்கோ. அதுக்கு பிறகு மக்கள் முடிவெடுப்பினாலே மக்கள் கொந்தளிக்கும் தானே. ஏன் அது உங்களால் செய்ய முடியல? வெளிநாட்டில் போய் நான் பெருசு நீ பெருசு நாங்கள் காட்ட போறீங்க. ஒரு சிலர் உங்கள் வெளிநாடு வழியை போய் பணம் காட்டி கொண்டிருக்கிறீர்கள். அங்கே போய் என்னத்தை பிடுங்குறீர்கள்? ஏன் இவ்வளோ ஆளும் சர்வதேசம் வந்து எங்களுக்கு பிடுங்கினதோ? அல்லது இன்றைக்கு மனித உரிமை குழுவாக மனித இவர் வந்து பிடுங்கினவியோ? இன்றைக்கு உண்மையாக பெற்றோர் கொண்டே கையில் பிடிச்சி கொடுத்தது. சரணடையச்சன் உடனே பிள்ளைகளை கூட்டிக் கொண்டே மூன்று பிள்ளையை கூட கொடுத்த பிள்ளை ஒரு பெற்றோரும் இருக்குது. எந்த பிள்ளையும் காணால் போனதுதான். ஆனால் மூன்று பிள்ளைய கொண்டே கையில் கொடுத்த மனுஷியும் இருக்குது, தாய் இருக்குது. அப்போ அதுக்கு யாரா கதைக்கிறீர்கள்? எவன் கதைக்கிறீர்கள்? அதெல்லாம் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியலையோ? ஏன் பாராளுமன்றத்தை கதைக்கலாம்? சரி, பாராளுமன்றத்தை கதைக்க வேண்டாம், எல்லாரும் கூடி போய் ஜனாதிபதியோட கதைங்க. இதுக்கு ஒரு எங்களுக்கு உடனடியாக விசாரணை வேணும், இது என்ன நடந்ததுன்னு கேட்கத்தானே வேணும். யார் கதைக்கிறீர்கள்? அப்போ இவியோ தமிழ் மக்களுக்கு கதைச்சு இவியோ பிரச்சனை தீர்க்க போயினேன். இந்த யுத்தத்தில் இன்றைக்கு எவ்வளோ இழந்த நாங்கள் எல்லாம் வன்னியிலேருந்து வரைக்கும் நாங்கள் உயிரோட வருவோம் என்று நாங்கள் நினைக்கல. என்ற பிள்ளை சித்திகாரி கடிதம் எழுதினது இதுதான் எங்களோட கடைசி கடிதம் மட்டும். உயிரோட வந்தால் அடுத்த கடிதம் நாங்கள் எழுதுவோம் மட்டும். அந்த நிலைமையில தான் நாங்கள் வந்த நாங்கள். நீங்கள் கேவலம், உங்களுக்கு ஒரு மானம் சூடு சுரணையும் இல்லையோ? உங்களுக்கு என்ன ரத்தம் ஓடுது? ஏன் உங்களுக்கு ஒன்று சேர்ந்து ஒரு கூட எங்கள்கிட்ட வடக்கு கிழக்கு இணைச்சு போராடுறதுக்கு உங்களுக்கு என்ன கேவலம் கட்ட அரசியல் நடத்தி கொண்டிருக்கிறீர்கள்? இதுதான் எங்கள் இந்த முடிவு ஐயா. இனிமேல் வருங்காலத்தில் இவை ஒன்று சேர இல்லையோ நாங்களும் விட மாட்டோம். யார் யாருக்கு அடிக்கணுமோ அடிச்சு கொண்டே இருப்போம். மக்களுக்கு தெளிவுபடுத்துவோம், மீடியாவிலையும் தெளிவுபடுத்துவோம். இன்றைக்கு யோசிச்சு பாருங்க, இன்றைக்கு ஜனாதிபதி நாடாளுமன்ற தேர்தலில் பாராளுமன்ற உறுப்பினர் எடுபட இல்லை. இன்றைக்கு என்ன செய்கிறீர்கள்? இப்போ அங்கே போயினே இங்கே போயினே அவையோட செய்யினே ஒன்று செய்யினே எல்லாரும் சேர்ந்து கதைக்கிறேன். இதை விளக்கே சேர்க்கலாம் தானே. சங்க சின்னத்தில் இருக்கே அந்த கதையை சேர்க்கலாம் தானே சங்கோட சேர்ந்து. சங்கம் உங்களுக்கு தேவை, சங்கம் எடுத்தா நீங்கள் வெள்ளி விரண்டு போட்டு ஆட்டி பார்த்தீர்கள் என்ன நடந்தது? மண்கவி நீங்கள். அதே மாதிரி நாங்கள் மண்கவியை வைப்போம். என்றைக்கு நீங்கள் ஒன்று சேர்ந்து ஒற்றுமையாக நின்று போகிற தேர்தல் கேட்கிறீர்களோ அன்றைக்கு தான் நாங்களும் வந்து எல்லா மக்களுக்கும் அறிவிப்போம். நல்லதை கெட்டதோ எல்லாரும் இதுக்கே போட் பண்ணுங்க கொண்டு. இல்லைன்னு சொன்னால் நாங்களும் திருப்பி சில சில பதிலடிகளை கொடுக்க வேண்டி வரும். ஏனென்று சொன்னால் நாங்கள் நொந்து போயிருக்கிறோம், நொந்து நூல் அடிச்சு போயிருக்கிறோம். இன்றைக்கு பாருங்க, சட்டவிரோதமான தொழிலுக்கு தான் எல்லாரும் ஊக்குவிக்கிறாங்க. வாரவன் எல்லாரும் சட்டவிரோதமான தொழில். இன்றைக்கு இழுவமடி தொழில் சட்டவிரோதம் சொல்லி உங்களுக்கு தெரியுமோ இல்லையோ?
மீடியாக்கிற தெரியும் தானே. இன்றைக்கு போன மாதம் ஏடி ஒரு நீதியவளத்துறையால் ஒரு கடிதம் ஒன்று அனுப்பப்பட்டிருக்கு. பொட்டிங் ரோலர் உட்பட 14 தொழில் தடை என்று சொல்லி. பிறகு ஏன் தடை செய்யாமல் வச்சிருக்கிறீர்கள்? இரண்டு அவ்வளோ லஞ்சம், கோடிக்கணக்கில் லஞ்சத்தை பண்ணுறீங்க. இங்கே பாருங்க, தென்னிலங்கையிலேருந்து 500 600 படகுகளை இங்கே அனுப்புகிறாங்க அட்டை பிடிக்கிறதுக்கு. முழுக்க லஞ்சம், கோடிக்கணக்கில் லஞ்சம். மாற்றம் கொண்டு வந்துட்டீங்க. என்ன மாற்றத்தை கொண்டு வந்து கிழிச்ச நீங்கள் இங்கே? இங்கே திருப்பி பெட்ரோல் கியூ. ஏதோ சொல்லி அரசாங்கம் வந்துட்டு இனிமேல் கியூவில் நிற்க மாட்டோம், கிழிக்க மாட்டோம்னு சொல்லி. இப்போ அங்கே பாஸ்போர்ட்டுக்கு போனால் பாஸ்போர்ட்டுக்கு ஒரு நாள் முழுக்க கியூ. ஒரே நாள் எடுக்கிற பாஸ்போர்ட்டு நாங்கள் கியூவில் நின்று பூரா அந்த நம்பரை குத்தி இந்த நம்பரை குத்தி இப்போ ஒரு மாதத்துக்கு பூரா டேட் தந்து நாங்களே பாஸ்போர்ட் எடுக்கிறோம். இது முதல் இருந்த அரசாங்கத்தில் அப்படி இல்லை. இதுதான் உங்களோட மாற்றம், இதான் உங்களோட மாற்றம், இதான் உங்களோட மாற்றம். எல்லாரும் எங்களை நாரடிக்கிற அரசாங்கம் தான். தயவு செய்து இனிமேல் தன்னும் எங்களை இந்த குருட்டு அரசியல்வாதிகள், ஈகோ உள்ள அரசியல்வாதிகள் எல்லாரும் ஒன்று சேரணும். ஒன்று சேர்ந்து வடக்கு கிழக்கில் எல்லாரும் ஒன்று சேர்ந்து ஒரு குடையங்களை நின்று தேர்தல் கேட்பினா இருந்தால் அதுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணுவோம். இல்லை என்று சொன்னால் நாங்களும் என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ அந்த நடவடிக்கை கட்டாயம் எடுத்தே தீருவோம். நன்றி. இன்றைக்கு பார்க்கலையோ, இன்றைக்கு யாழ் மாவட்டத்தில் மூன்று உறுப்பினர் மேர் என்பிபிக்கு போனது. அது எங்கள்த மக்கள் விட்ட பிழை. ஏனென்று சொன்னால் நாங்கள் சங்கு சின்னத்தை உருவாக்கி சங்கு சின்னத்தின் கீழே ஒன்றிணைச்சு நாங்கள் ஒன்று போராடி போடையாக்கையில் நாடாளுமன்றத்தில் கேட்க வழி கிடைக்க அதை குழப்பி கூத்தாடுறவங்க. அதில் சில அந்த பெரிய அந்த என்ன எழுத்தாளர்கள், பெரிய பெரிய ஆட்கள், பெரிய என்ன வக்கீல் மேர் அவையெல்லாம் சேர்ந்து சில கட்சிகளோட சேர்ந்து நாங்கள் தங்களது சுயநலாபத்துக்காக தாங்கள் லஞ்சங்களை வேண்டிக் கொண்டு சில சில நாட்டட்ட ஒரு சில நாட்டட்ட ஒரு சில அமைப்புகளோட காசுகளை வேண்டிக் கொண்டு எங்களோட சங்கு சின்னத்தை உடைச்சி சிதற அடித்தவங்க. இன்றைக்கு அந்த சங்கு சின்னம் உடையாமல் இருந்திருந்தால் இன்றைக்கு உண்மையின்படி இன்றைக்கு வடக்கு கிழக்கில் நாங்கள் ஒரு அடியின் கீழே இணைஞ்சு ஒற்றுமையான இருப்போம். இன்றைக்கு தமிழ் தேசியம் எங்கேயோ நின்றிருக்கும், தமிழ் தேசியம் எங்கேயோ நின்றிருக்கும். ஆனால் இன்றைக்கு அதை உடைச்சு குழப்படி பண்ணி போட்டு திருப்பி இப்போ ஒன்பது கட்சி சேர்ந்திருக்கிறேன். ஏனென்றால் நீங்கள் பட்டு பழுத்து நாறி போய் வந்திருக்கிறீர்கள். அதில் ஒரு தரம் வந்து தேர்தலில் வெல்ல இல்லை. அப்போ இன்றைக்கு திருப்பியும் ஒன்பது பேர் கூடிக்கல, ஒன்பது பேர் கூடி என்னதை சாதிக்க போறீர்கள்? ஒட்டுமொத்தமாக எல்லாரும் சேரணும். வடக்கு கிழக்கில், அது வடக்கு கிழக்கில் நீங்கள் உங்களை வேற்றுமையை விடாமல் எல்லாரும் ஒன்று சேரணும். ஒன்று சேர்ந்து நாங்கள் ஒருமித்த குரலில் ஒரே இடத்துல எல்லா தேர்தலையும் கேட்போமா இருந்தால் கட்டாயம் நாங்கள் எங்களுடைய தமிழ் தேசியத்துக்காக உண்மையின்படி நாங்கள் பாடுபடலாம். அதை விட்டுட்டு நீங்கள் நீங்கள் நினைச்சபடி கேட்டால் எல்லாம் சிதற சின்ன அப்புறமாக தான் போகும். இதுதான் பட ஓ.
இப்போ நீங்கள் ஒரு சமூக ஆர்வலராக இருக்கிறீங்க. அந்த வகையில் நீங்கள் ஒரு கடத்தொழில் சம்மேளனத்தின் பிரதிநிதியாகவும் இருக்கிறீங்க. அப்ப இந்த முறை உள்ளூராட்சி தேர்தலில் நீங்கள் யாரை ஆதரிக்கக்கூடிய மாதிரி இருக்கிறீங்க?
நாங்கள் வந்து யாரையும், ஏனென்று சொன்னால் எங்கள் இந்த கடத்தொழில் சமூகம் வந்து எல்லாராலையும் ஒடுக்கப்பட்டு போகுது. இன்றைய கடத்தொழில் சமூகத்துக்காக எவனும் குரல் கொடுக்குறாலும் இல்லை, எவனும் கடத்தொழில் சமூகத்தை திரும்பியும் பார்க்கல. நாங்கள் சங்கு சின்னத்துக்கு ஏன் வாக்களிக்க கூடாதுன்னு சொல்லி அந்த நேரத்தில் நாங்கள் பேட்டி கொடுத்தோமோ அதே மாதிரி தான் இப்போ நாங்கள் வந்து ஒன்று இன்றைக்கு ஒன்று சேர்றீங்களோ அதுக்கு பிறகு நாங்கள் எங்களது தீர்மானங்களை நாங்கள் சொல்லுவோம். நாங்கள் தனித்தனியாக நின்றோம்னு சொல்லி அவருக்கு வாக்களி இவருக்கு வாக்களி அவர் நல்ல இவர் கெட்டவன் சொல்லி நாங்கள் வாதறக்க மாட்டோம். எங்களது கடத்தொழில் சமூகத்தை பற்றி எங்களது கடத்தொழில் சமூகம் இன்றைக்கு எங்களது கடல் வளங்களை இன்றைக்கு பாதுகாத்து எங்களது கடல் வளங்களை மீன் இனத்தை பெருக்கி எங்களது சமூகம் இன்றைக்கு முன்னுக்கு வரணும். அதுக்காக யார் பாடுபடுறானோ அதுக்கு பிறகு அதை பற்றி யோசிப்போம். இப்போ இன்றைக்கு நாங்கள் அவருக்கு போடு இவருக்கு போடு அவன் நல்லவன் இவன் கெட்டவன் இல்லை, எல்லாரும் கெட்டவன் தான். இங்கே ஒரு தரம் நல்லவன் இல்லை. சில பேர் வந்து பகிரங்கமான முறையில் வேலை செய்கிறாங்க, சில பேர் ரகசியமான முறையில் நசுங்கிடாத வேலை செய்கிறாங்க. இன்றைக்கு வார் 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 எடுத்து கொடுத்தவனும் பெட்ரோல் சைடு எடுத்து கொடுத்தவனும் கூல் வார் வச்சிருக்கிறவனும் என்ன ஷாப்பிங் சென்டர் வச்சிருக்கிறவனும் எல்லாரும் இருக்கிறாங்க. எல்லாரும் பாராளுமன்ற உறுப்பினர் தான். ரகசியமான முறையில் 300 ஏக்கரில் அரசாங்க காணிக்க பிடிக்கிறவனும் இப்படி எவ்வளவோ கேவலமான வேலைகளை செய்து கொண்டிருக்காங்க. மக்களுக்கு என்ன செய்திருக்கிறாங்க? இல்லை சாதாரணமாக இன்றைக்கு உண்மையாக நீங்கள் இந்த கரையோரம் போய் பாருங்க, இந்த கரையோரங்களை போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு இந்த மீன் எடுத்து கருவாடு போடுறதுக்கு உப்பு இல்லை. இன்றைக்கு எங்கள் இந்த யுத்தத்துக்கு மேலே இன்றைக்கு ஆனளவில் உப்பளம் பெரிய ஒரு உப்பளம், இலங்கை முழுக்கவும் உப்பு கொடுத்த ஒரு உப்பளம் இன்றைக்கு தனியார் மயமாக்கப்பட்டு புத்தளத்தில் உள்ள தனியார் மயப்பட்ட உப்பளம் பெருசாகி எங்களுடைய ஆனையிறவு உப்பளம் சிறிதாக்கி இன்றைக்கு எங்களோட மக்கள் உப்பு இல்லை ஒரு போம் எடுத்து நிரப்பணும். ஏடின்னா எஃப்ஐ சைன் பண்ணி ஏடிஎட்டை சைன் பண்ணி அதுக்கு பிறகு போய்த்தான் அங்கே ஒரு எத்தனை பேருக்கு எத்தனை மூட்டை உப்பு கொடுக்கலாம்னு தீர்மானம். அதுக்கு இடையில இந்த மீன் எல்லாம் மீன் ஒன்றுக்கு முதல் போடும். அதனால இன்றைக்கு கலவேன் மீன் எடுக்கிறே இல்லை, கருவாடு போடுற மீன் எடுக்கிறே இல்லை, உப்பு இல்லாமல். அப்போ இந்த நிலைமையில யாரால வந்தது? எங்களுடைய ஆட்கள் சரி இன்றைக்கு வந்து யுத்தம் முடிஞ்சு இன்றைக்கு 15 வருஷம் என்னத்தை செய்த நீங்கள்? கிழிச்ச நீங்களோ எல்லாரும்? இல்லை கிழிச்ச நீங்களோ அல்லது கிழிச்சது தச்சு விட்ட நீங்களோ? கிழிஞ்சதை தச்ச நீங்களோ? ஒன்றுமே செய்யலையே. அப்பவே நீங்கள் எல்லாரும் ஒன்று சேர்த்து அன்னை ஒன்று சேர்த்து விட்ட மாதிரி நீங்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து இன்றைக்கு ஒரு கூட கீழே நின்று அன்றைக்கே நின்றுருக்க இன்றைக்கு நாங்கள் ஓரளவு நிம்மதியாக இருந்திருப்போம். இன்றைக்கு நீங்கள் உங்களோட கூட சுயலாபத்துக்காக உங்கள் இந்த இதுக்காக நீங்கள் பாட போய்த்தான் இன்றைக்கு நாங்கள் இந்த நிலைமையில் இருக்கிறோம். இன்றைக்கு சில பேர் என்னென்னு சொன்னால், இன்றைக்கு நான் அர்ஜுனா கதைச்ச கதையை பற்றி ஆரம்பத்திலே நான் அதை தப்புன்னு சொல்லி அர்ஜுனா நான் பேசிட்டேன். அன்றைக்கு பாராளுமன்றத்தை கதைச்ச கதை சரி என்று நான் அதை வரவேற்றினான். அதை சில சில பேர் விமர்சிக்கிறாங்க. சில பேர் சொல்கிறாங்க இவங்க காசு வண்டி போட்டுக்கிறாங்க. நாங்கள் யார்கிட்டையும் நக்கி பிழைக்கிறார்கள் அல்ல. அது வெளிநாடு டயஸ்போராக்களாக இருக்கலாம், அல்ல உள்ளிருக்கிற நிறுவனங்களாக இருக்கலாம், அல்லது பாராளுமன்ற உறுப்பினர்களாக அல்லது அமைச்சர்மார்களாக இருக்கட்டும், நாங்கள் யார்கிட்டையும் நக்கி பிழைக்கிறார்கள். இன்றைக்கும் எந்த காசுல தான் நான் இன்றைக்கு பெட்ரோல் அடித்து, நான் பெட்ரோல் அடித்து இன்றைக்கும் நான் எந்த செலவு தான் நானும் அன்னராசான் திரிகிறோம். இன்றைக்கு அன்னராசாவையோ அல்லது என்னையோ ஒரு தந்தனும் விரல் மடிக்கல, அது இன்னார்கிட்ட இவ்வளோ காசு பண்ணணும்னு சொல்லி ஒரு தந்தனும் எங்களுக்கு முன்னால் வந்து சொல்லணும். எவனாக சொல்லட்டுக்கு நாங்கள் எங்கள் சுயகௌரவமாக நாங்கள் சுயமே இருக்கிறோம். மற்றவனுக்காக நாங்கள் பயப்பட போகிறதும் இல்லை, பயப்பட மாட்டோம். நாங்கள் பிள்ளை என்றால் பிள்ளைதான், சரி என்றால் சரிதான். பிள்ளை என்றால் எல்லாரையும் கிழிப்பேன்.
சரி என்றால் அதை வரவேற்போம். அதுக்காக தான் சொன்னார். அவர் விகாரியை பற்றி கதைச்சிருந்தார். உண்மையாக கவரணையில் வந்து இன்றைக்கு இந்து கோயில் இடிக்கப்பட்டிருக்குது. இடிக்கப்பட்டு அதில் வஸ்கோல் அடிக்காங்க, வேறு ஏதோ செய்கிறாங்க. அங்கே இடிக்கங்களே இந்த விகாரம் இடிக்கலாது, இடிக்கத்தான் வேணும். அப்போ அதை வந்து அர்ஜுனா கதைச்சா சரியான தப்பு. அதை தான் சொன்னால் அர்ஜுனா உண்ட வீட்டில் உண்ட விகாரி அமைச்சு நீ அதில் சுத்த வேற, உண்ட வீட்டில் சுத்த வேற, நீ சிங்களத்தை குடியேற்று, உண்ட வீட்டில் உண்ட விகாரியை வை. ஏன்னா அது ஏற்கனவே நான் மீடியாவில் சொல்லியிருக்கிறேன். அதுக்காக அர்ஜுனா பெரிய ஆள் என்று சொல்லி யாரும் எனக்கு பெரிய ஆள் இல்லை. சரி என்றா சரி, பிள்ளை என்றா பிள்ளை தான். அது அப்படி தான் எங்களுக்கு இது. ஆனால் நாங்கள் வந்து கடத்தொழில் சம்மந்தப்பட்ட பிரச்சனையை விட்டுட்டு நாங்கள் எங்கேயும் போக மாட்டோம். கடத்தொழிலை பற்றி எவன் கதைச்சாலும் நாங்கள் திருப்பி அடிச்சு தான் தருவோம். அது எந்த அமைச்சர் என்றாலும் சரிதான், ஜனாதிபதி என்றாலும் சரிதான், எந்த பாராளுமன்ற உறுப்பினர் என்றாலும் சரிதான், நாங்கள் ஒரு காலம் விட்டுட்டு போக மாட்டோம். இன்றைக்கு எங்கள்கிட்ட கடத்தொழில் இன்றைக்கு 16 தொழில் தடை, பொட்டிங் ட்ரோலர் உட்பட இன்றைக்கு 16 தொழில் தடை, அவ்வளோ தொழிலும் தடை செய்யப்பட்டு எங்கள் மக்கள் இன்றைக்கு நிம்மதியாக தொழிலுக்கு போய் தொழில் சந்தோஷமாக உழைக்க வலிக்கிறோமோ அன்றைக்கு புறா நாங்கள் ஓய்வோம். அதுவரை என் கடைசி மட்டும் நாங்கள் என்று சொன்னால்.